Om Shakti, Om Adiparasakthi. என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை தீர்த்து வைத்து நீ கேட்ட வரத்தை உனக்கு அள்ளித்தரவே ஆதிபராசக்தி உன்னை தேடி வந்திருக்கிறேன். இந்த பதிவை முழுமையாக கேள் என் தங்கமே. என் செல்ல பிள்ளையே, வாழ்க்கையில் நம்மை சுற்றி அதிகமான மனிதர்கள் இருப்பார்கள். ஆனால் யார் எப்படிப்பட்ட மனிதர், நமக்கு நல்லது நினைப்பவர் யார் என்று அறிந்து கொள்வது மிகவும் கடினம். அறியாத நேரத்தில் உனக்கான நல்வாழ்விற்காக பிரார்த்தனை செய்யும் உள்ளம் இருந்தால் அதைவிட பாக்கியம் உள்ளது வேறு எதுவும் இல்லை. நீ நிச்சயம் அதிர்ஷ்டமுடையவராக இருப்பாய். அப்படி நீ அவர்களை கண்டுபிடித்து விட்டால் அவர்களுக்கும் அவர்களை சேர்ந்தோருக்கும் நிறைவான வாழ்க்கை அமைய தினமும் நீ பிரார்த்தனை செய். உன்னை நேர்கோட்டில் நிற்க வைப்பது ஒருவருக்கு நீ செய்ய நினைக்கும் நல்வினைதான். உன் வாழ்க்கை என்றும் தடம் மாறாது. காரணம், அதில் ஆன்மாவாக நீ பயணம் செய்கின்றாய். அந்த பயணத்தை உனக்கு தர ஓட்டுநராக உன் தாயான நான் இருக்கின்றேன். நீ என்னை விட்டு எங்கும் செல்ல மாட்டாய். உன் மனதில் இருக்கும் தேவையற்ற பயத்தை முதலில் தூக்கி தூர எறி தங்கமே. வாழ்க்கை என்னும் அறையில் நீ நுழைய நிறைய படிக்கட்டுகள் இருக்கும். நீ ஏறுகின்றாய். சிறிது காலத்தில் நீ உள்ளே சென்று விடுவாய். அதனால் எதற்கும் கலங்காதே தங்கமே. உலகத்தில் என்ன மாறினாலும் என்ன நகர்ந்தாலும் உன் அம்மா நான் உன்னை விட்டு ஒரு நாளும் அகல மாட்டேன். உனக்காக எப்பொழுதும் நானே வருவேன். இதுவரை கண்ணீரை மட்டுமே கண்ட நீ இனி உன்னுடைய வாழ்க்கையில் பல அற்புதங்களையும் காணவிருக்கின்றாய் தங்கமே. விழிகளில் நீருடன் காத்திருக்கும் உன் கண்கள், ஏங்கும் உன் மனம் உன்னை உருக்குலைய வைத்து சூழ்நிலைகள் அனைத்தும் சிதறப்போகின்றது. உருக்குலைய வைக்கும் சூழ்நிலைகள் அத்தனையும் சிதறப்போகின்றது. நீ எதிர்பார்த்த வெற்றியை மகுடமாய் சூடப்போகின்றாய். உன்னை அவமானப்படுத்தியவர்கள் முன்பு நீ தலை நிமிர்ந்து வாழப்போகின்றாய். நீ எப்பொழுதும் அழுது கொண்டே இருக்கின்றாய். சிறிய விஷயமாக இருந்தாலும் ரசிக்கும் மனப்பான்மையை முதலில் நீ வளர்த்துக்கொள் தங்கமே. உன் வாழ்க்கையை பற்றி நீ கவலைப்பட தேவையில்லை. உன்னுடைய வாழ்க்கை என்னுடைய கையில்தான் உள்ளது. உன்னிடத்தில் உள்ள அன்பை அலட்சியம் செய்தவர்களுக்கு நிச்சயம் உன்னை யார் என்று நான் புரிய வைப்பேன். அதற்காக நீயும் அவர்களை அலட்சியப்படுத்த வேண்டாம். அமைதியாகவும் பொறுமையாகவும் சகித்து கொண்டிரு தங்கமே. அதற்கான கூலியை நிச்சயம் நான் வழங்குகின்றேன். உனக்கு என்னவெல்லாம் வேண்டுமென்று என்னிடம் கேட்டுவிட்டாயல்லவா? இனிமேல் அதை நான் பார்த்துக் கொள்கின்றேன். நடக்குமா நடக்காதா என்று யோசிக்க தேவையில்லை. உனக்கு வரவேண்டிய நேரத்தில் நிச்சயமாக அது வந்து சேரும்.
மற்றவர்கள் உன்மேல் எதை புகுத்தினாலும் கவலை கொள்ளாதே தங்கமே. உன்னுடன் இருப்பது உன் அம்மாவான நான். என்னை மீறி வேறு யாரும் உன் வாழ்க்கையை, என்னை மீறி வேறு யாரும் உன் வாழ்க்கையை தீர்மானிக்க முடியாது என்று உன் மனதில் ஆழமாக பதித்து சூழ்நிலைக்கு ஏற்ப வாழ்க்கையை அமைத்துக் கொள்வதுதான் வெற்றிகரமான வாழ்க்கையின் பூரண ரகசியம். இந்த உண்மையை உணர்ந்தவர்களுக்கு வாழ்வில் வெற்றி நிச்சயம். வெற்றி பாதையில் பயணிக்க விரும்புபவர் கடைபிடிக்க வேண்டிய முக்கியமான ஒரு அம்சமும் கூட. தெளிந்த நீரோடை போல மனது எப்பொழுதும் தெளிவாக இருக்க வேண்டுமானால் சில கொள்கைகளை நீ கட்டாயம் கடைபிடிக்க வேண்டும். இதில் மிக முக்கியமானது என்னவென்றால், இருப்பதை எண்ணி மகிழ்வுறாமல் இல்லாததை எண்ணி ஏக்கம் கொள்வது. ஆம், வாழ்க்கையில் அனைத்தும் கிடைத்தால்தான் நான் மகிழ்ச்சியாக இருப்பேன் என்று எண்ணினால் இந்த பிறவியில் அது சாத்தியமே படாது தங்கமே. காரணம், முறையில்லாத மனித வாழ்க்கை என்பது இதுவரை சாத்தியம் இல்லை என்பதுதான் சத்தியம். உன் மகிழ்வான பொழுதுகளை முழுவதுமாக கெடுக்கக்கூடிய வல்லமை பெற்றது உன்னிடம் இல்லாத ஒன்றை எண்ணி ஏக்கம் கொண்டு நிம்மதியை இழப்பதுதான். மகிழ்ச்சி என்பது இன்னொருவரால் உனக்கு வரக்கூடியது இல்லை. மகிழ்ச்சியோ துக்கமோ இதில் எதை நீ தேர்ந்தெடுக்கின்றாயோ என்பது அது உன்னிடம்தான் இருக்கின்றது. மகிழ்ச்சி என்பது உன் கையில் தான் இருக்கின்றது. அதற்கு முதல் படியாக உன்னுடைய தேவைகளை உன்னுடைய கட்டுக்குள் கொண்டு வர வேண்டியது மிகவும் அவசியம். அத்தியாவசியமான தேவைகளுக்கு மட்டும் இடமளிக்கட்டும் உன்னுடைய ஆசைகள். இந்த எண்ணத்தில் உறுதியாக இருக்க வேண்டியது மிகவும் அவசியம். இதற்கான அர்த்தம் மனித வாழ்க்கைக்கு இது மட்டும் போதும் என்பதில்லை. உயிர் வாழ தேவையான அடிப்படை வசதி கிடைத்துவிட்டால் மேற்கொண்டு நாம் பெறும் ஒவ்வொன்றும் நம் மகிழ்ச்சி கணக்கில் கூடிக்கொண்டே போனால் வெற்றிக்கான பாதை நம் முன்பு பரந்து விரியும். நல்ல எண்ணங்களுடனான சேவைகள் நல்ல வாழ்த்துக்களை பெற்றுத்தரும். அதை அனுபவிக்க பழகிவிட்டால் உன் மகிழ்ச்சி வெகு விரைவில் கூடிவிடும். உன் பிரச்சனைகளை தள்ளி நின்று பார்க்கும் பொழுது அது மிக சாதாரணமாக தெரிவதோடு அதற்கான தீர்வு காண்பதும் எளிதாகிவிடும். நான் மகிழ்ச்சி அடைய என்ன இருக்கின்றது என்று மட்டும் கேட்காதே தங்கமே. குழந்தையின் மழலை, மலர்களின் மனம், இயற்கையின் இனிமை, பறவைகளின் கானம், இது போல ரசித்து பழக எத்தனையோ இருக்கின்றது. மனமகிழ்ச்சியோடு பார்க்க தொடங்கினாலே உற்சாகம் தானாக பிறக்கும். அடுத்த வெற்றிக்கும் அது அச்சாரம் போடும் தங்கமே. ஒவ்வொரு சிறிய வெற்றியும் ஒரு ஆசிர்வாதம். எனவே எதற்காகவும் நீ கவலை கொள்ளாதே. நம்பிக்கையோடு செயல்படு. நீ எடுக்கும் எல்லா முயற்சிகளிலும் உனக்கு வெற்றி நிச்சயம்.
கவலைப்படாமல் உன்னுடைய கடமைகளில் மட்டும் நீ கவனம் செலுத்து. அன்றாடம் நிறைவான மகிழ்ச்சியான வாழ்க்கையை என் ஆசிர்வாதங்களோடு நீ நன்றாக வாழும்படி நான் செய்கின்றேன். இனிமேல் உன்னுடைய வாழ்க்கையில் எல்லாமே ஏற்றம்தான். இதனால் வரை நீ பட்ட கஷ்டங்கள் அனைத்தும் மறைந்துவிடும் தங்கமே. இனிமேல் உன்னுடைய வாழ்க்கையில் எப்பொழுதும் சந்தோஷம் மட்டுமே நிலைத்திருக்கும். உன்னுடைய துன்பத்திற்கும் துயரத்திற்கும் கஷ்டத்திற்குமான இறுதி கட்டத்தை நீ எட்டிவிட்டாய். இனிமேல் உனக்கு வரும் அனைத்து காலமும் நல்ல காலமாகவே அமையப் போகின்றது. இனி உனக்கு நல்லதே நடக்கப் போகின்றது. நான் இருக்கிறேன். இனி உனக்கு நல்லதே நடக்கும். ஓம் சக்தி, ஓம் ஆதிபராசக்தி.